ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது சோற்று கற்றாழை ஜூஸ் எவ்வாறு செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். சோற்று கற்றாழை இங்கிலீஷில் ஆலோவேரா என்று அழைக்கப்படுகிறது. ஜூஸ் என்றாலே நமக்கெல்லாம் ஆப்பிள், சாத்துக்குடி போன்ற பழச்சாறுகள் தான் நினைவுக்கு வரும். மூலிகைகளையும் ஜூஸாக சாப்பிடலாம். மருத்துவ குணமிக்க மூலிகைகளால் நம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். இப்பொழுது சோற்று கற்றாழை ஜூஸ் எவ்வாறு செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள்: சோற்று கற்றாழை துண்டுகள் இரண்டு, தேன் மூன்று டீஸ்பூன், எலுமிச்சம் ஜூஸ் இரண்டு டீஸ்பூன், உப்பு இரண்டு சிட்டிகை, சீனி ஒரு டீஸ்பூன். செய்முறை: சோற்று கற்றாழையின் தண்டுகளை எடுத்து அதன் மேல் உள்ள பச்சை தோலை சீவினால் உள்ளே ஜெல்லி போன்ற ஒரு பொருள் இருக்கும். அந்த ஜெல்லியை நன்றாக தண்ணீரில் இரண்டு அல்லது மூன்று முறை கழுவிக்கொண்டு அதோடு தேன், எலுமிச்சம் ஜூஸ், உப்பு, சீனி, ஐஸ் கியூப்ஸ், தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து மிக்சியில் ஒரு அடி அடித்து ஒரு கண்ணாடி டம்ளரில் ஊற்றி பருகவும். சோற்று கற்றாழை உடல் சூட்டை தணிக்கும், வயிற்று பிரச்சனைகளை குறைக்கும், தோல் வியாதிகளை போக்கும் குணமுடையது. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.